நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்மிடம் வந்து கேட்டிருந்தாங்க. அவருக்கு பதிலளிக்க விதமாகத்தான் இந்த வீடியோ. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் வந்து தேர்வாக இருக்கிறாங்க, எவ்வளோ போஸ்டிங்க்கு, இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட் வந்து செக் பண்ணால் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நியூ நோட்டிஃபிகேஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு அப்படியே வந்து ரன்னிங் ஆகிட்ருக்கும். அதில் ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ரிசல்ட்டுக்கு போயிடுவீங்க. போனவுடனே அவங்க வந்து அந்த டேட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வியூ என்ற பேஜ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா interview போஸ்ட்டு எவ்வளோ பேருக்கு, அதேமாதிரி எவ்வளோ ரேஷியோவில் கூப்பிட்றாங்க. அதாவது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா interview போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு வந்து 3 பேர் வீதம் வந்து கூப்பிட்றாங்க. அதேமாதிரி நான் இன்டர்வியூன்னு சொல்லும்போது ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 நபர்களை கூப்பிட்றாங்க. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக அதில் பார்க்க முடியும். நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். எனவே நேயர்களே, நீங்கள் அவங்க வெப்சைட்லேயே போய்ட்டு தெளிவாக பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.